காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் நான்கு பகுதி நாநூற்று நாற்பத்தி ஒன்பது. தனது உய்வோடு உலகமும் உய்ய. ஆச்சாரியால் இப்படி தன்னளவில் மோட்சத்துக்கான உபாயங்களை சாதித்துக் கொள்வதோடு பிரார்த்தனையை நிறுத்தவில்லை. அவர் லோகமெல்லாம் பொய் மாயை என்று ஒரு பக்கம் சொன்னவர் என்றால், இன்னொரு பக்கம் லோகம் முழுதிடமும் பரம கருணை கொண்டவர். லோகம் பொய் என்று அவர் சொன்னபோது இது மலடி மகன் மாதிரியோ முயல் கொம்பு மாதிரியோ முழு பொய் என்று சொல்லவில்லை. லோகம் ஒரு ஸ்வப்னம் மாதிரி என்பதையே மாயை பொய் என்றார். ஸ்வப்னம் என்பது மலடி மகன் மாதிரியோ முயல் கொம்பு மாதிரியோ ஒரு காலும் இல்லாத பொய் இல்லை. ஸ்வப்னம் காணுகிற வரைக்கும் அது இருக்கத்தான் செய்கிறது. ரொம்பவும் நிஜம் மாதிரியே இருக்கிறது. ஆனாலும் விழித்து கொண்ட பின் பொய்யாகி விடுகிறது. இப்படி அரைக்குறை உண்மையாக இருப்பதைத்தான் மாயை, மித்யை, பிராதிபாசிக சத்தியம் என்றெல்லாம் ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். லோகத்தையே முழு சத்தியம் என்று நினைத்து நாம் தடுமாறிக் கொண்டிருக்கிறோம். நம்மை ஞானிகளாக விழிக்க பண்ணி இந்த ஸ்வப்னத்தை கலைந்து கொள்ளும்படியாக செய்ய வேண்டும் என்கிறதையே ஒரு ஜன்ம விரதம் மாதிரி வைத்துக்கொண்டு பரம கருணையுடன் நமக்காக ரொம்ப இளவயசிலிருந்தே அலுக்காமல் சலிக்காமல் மூன்று தடவை இந்த தேசம் முழுவதையும் சுற்றி சஞ்சாரம் செய்தவர் நம் ஆச்சாரியாள். தாம் சதா காலமும் இருந்து கொண்டிருந்த பரம ஞான நிலையிலேயே ஆத்மாராமனாக அவர் பாட்டுக்கு உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் அவர் அப்படி செய்யாமல் க்ஷணம் கூட சும்மா இராமல் இத்தனை பாஷ்யம் எழுதினார், ஸ்தோத்திரம் எழுதினார், ஊர் ஊராய் போய் வாதம் பண்ணினார், க்ஷேத்திரம் க்ஷேத்திரமாக போய் மூர்த்தி பிரதிஷ்டை, யந்திர பிரதிஷ்டை என்று இப்படி பண்ணினார் என்றால் இத்தனைக்கும் காரணம் அவருடைய அளவிட முடியாத கருணைதான். அதனால்தான் இந்த ஷட்பதி ஸ்தோத்திரத்தில் மகாவிஷ்ணுவிடம் பிரார்த்தனை பண்ணும் போதும் அவிநயம் அபநய தமய மன சமய விஷய மிருக திருஷ்ணாம் என்பதாக ஒரு பக்தன் தன் நிறைவுக்கான சகலத்தையும் வேண்டிக் கொள்வதோடு நிறுத்தாமல் இதை தொடர்ந்து பூததயாம் விஸ்தாரய என்கிறார். உயிர்குலம் முழுதிடமும் என் அன்பை, அருளை, தயையை விஸ்தாரமாக ஆக்கு அப்பா என்று பிரார்த்தனை பண்ணுகிறார். இங்கே பூதம் என்றால் பிராணி வர்க்கம், உயிர்குலம். தான் உய்வதோடு தனது அன்பினாலே உலகையும் உய்ய பண்ண வேண்டும் என்று நினைத்து சொல்கிறார். எத்தனை ஞானம் வந்தாலும் போதாது, ஹிருதயத்தில் தயையை ரொப்பிக்கொண்டு சமஸ்த ஜீவராசிகளுக்கும் நல்லது பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். சங்கரர் என்றாலே நல்லது பண்ணுகிறவர் என்றுதான் அர்த்தம். சம் என்றால் நல்லது, கரர் என்றால் செய்கிறவர், நல்லது செய்கிறவர் சங்கரர்.
பிள்ளையாரை பற்றி சகலருக்கும் தெரிகிற சுக்லாம்பரதரம் ஸ்லோகம் மாதிரி ஒவ்வொரு சுவாமி பற்றியும் ஏராளமான ஸ்லோகம் இருந்தாலும் ஏதாவது ஒன்று ரொம்ப பிரசித்தமாக இருக்கும். ஸ்ரீராமன் என்றால் ஆபதாம் அபகர்த்தாரம் பலருக்கும் தெரிந்திருக்கும். சரஸ்வதி என்றால் யா குந்தேந்து அநேகமாக பல பேருக்கு தெரியும். விஷ்ணுவுக்கு சாந்தாகாரம் புஜகசயனம் ஸ்லோகம், அம்பாளுக்கு சர்வமங்கள மாங்கல்யே. இந்த மாதிரி நம் ஆச்சாரியாளை பற்றி பிரசித்தமாக இருக்கிற ஸ்லோகம் ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாத சங்கரம் லோகசங்கரம். இதிலே முதலில் அவர் வேதம், சாஸ்திரம், புராணம் எல்லாவற்றுக்கும் உறைவிடமான மகா பெரிய அறிவாளி என்று சொல்லிவிட்டு அப்புறம் கருணாலயம், அவர் கருணையே குடிகொண்ட ஒரு கோயில் என்றும் சொல்லியிருக்கிறது. முடிக்கிற போதும் அவர் சங்கரர், லோகத்துக்கெல்லாம் சங்கரர், நல்லதை செய்பவர் என்றும் சொல்லியிருக்கிறது. சகல ஜீவர்களிடமும் கருணை, சர்வபூத தயை ஆச்சாரியாளின் குண விசேஷம். ஆச்சாரியாள் ஞானத்திலும் சமுத்திரம், கருணையிலும் சமுத்திரம். அதனால்தான் நமக்கும் பிரார்த்தனை பண்ண சொல்லிக் கொடுக்கும்போது ஆத்ம அபிவிருத்தியோடு நிறுத்தாமல் பூத தயையை வேண்டிக் கொள்ள சொல்கிறார். இங்கே பூத தயையை விஸ்தாரப்படுத்து என்று மகாவிஷ்ணுவிடம் வேண்டிக் கொண்டவர் சிவ அபராத க்ஷமாபண ஸ்தோத்திரம் என்பதில் பரமேஸ்வரனை பிரார்த்திக்கும் போது பிராணினாம் நிர்தயத்வம மாபூதேவம் மம பசுபதே ஜன்ம ஜன்மாந்தரேஷு என்கிறார். அந்த ஸ்லோகத்தில் எனக்கு இன்னின்ன நல்லதுகள் வேண்டும் என்று சொல்லாமல் என்னிடம் இன்னின்ன கெட்டதுகள் சேராமல் இருக்க வேண்டும் என்று பலவற்றை சொல்லிக்கொண்டே போகிறார். அந்த வரிசையில்தான் எனக்கு பிராணிகளிடம் தயையின்மை ஜன்ம ஜன்மத்திலும் ஏற்படாமல் இருக்கட்டும் என்கிறார். சம்ஹாரமூர்த்தியான ஈஸ்வரனிடத்தில் தயையின்மையை நாசம் செய்யும்படி நெகட்டிவாக வேண்டிக் கொண்டவர் இங்கே ஜெகத் பரிபாலன மூர்த்தியான மகாவிஷ்ணுவிடம் பாசிட்டிவாக பூததயாம் விஸ்தாரய என்று பிரார்த்தனை பண்ணுகிறார். சரி, இன்னும் என்ன பிரார்த்தனை பண்ண வேண்டும்?